நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை என்னும் பாரதியின் கண்ட புதுமை பெண்ணாய் தர்மபுரி மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து தன்னுடைய பள்ளி படிப்பினை பல இடையூறுக்கு நடுவில் தினம்தோறும் அரை மணி நேரம் நடந்து சென்று பலருக்கு எட்டாக்கனியாக இருந்த பன்னிரண்டாம் வகுப்பை முடித்து தன்னுடைய இளங்கலை வேதியியல் துறையினை தர்மபுரி சக்தி கைலாஷ் பெண்கள் பள்ளியில் முடித்து தன்னுடைய குடும்ப சூழல் காரணமாக திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டு இல்லை இல்லை நான் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்று மருத்துவ தேர்வினை எழுதி அதில் தேர்ச்சியும் பெற்று அரசாங்க கல்லூரியில் படிக்க வாய்ப்பு கிடைத்தும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையால் படிக்க இயலாமல் சென்று தன்னுடைய தாயாரின் விருப்பத்திற்கு இணங்க சட்டத்துறையினை தேர்ந்தெடுத்து தன்னுடைய சட்ட படிப்பினை தர்மபுரி சட்டக் கல்லூரியில் படித்து முடித்து மீண்டும் இல்லத்தில் திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தியதன் காரணத்தால் திருமணம் என்னும் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தன்னை சுருக்கிக் கொள்ள விரும்பாததால் தன் குடும்பத்தாரையும் எதிர்த்து சென்னைக்கு சென்று தன்னுடைய சட்டப்பணியினை தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். தான் சென்னைக்கு செல்லும் தருணத்தில் கிராம மக்கள் அந்த பொண்ணெல்லாம் சென்னைக்கு போனா எங்க உருப்பிட போகுது, ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைங்க என்று சொன்ன வாய்கள் எல்லாம் இன்று அந்த ஊரே கொண்டாடக்கூடிய அந்த கிராமத்தின் பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஆளுமையாக வளர்ந்து தன்னுடைய சட்டத்துறையில் சாதித்து கொண்டிருக்கக்கூடிய சாதனை பெண்மணியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். தன்னை தவறாக பேசிய வாய்களையெல்லாம் வாழ்த்து மடல் வழங்கும் வாய்களாக மாற்றியிருக்கின்றார். ஒரு சாதாரண கிராமத்தில் சாதாரண குடும்பத்தில் பிறந்து சட்டத்துறையினை கையில் எடுத்து எத்தனையோ சவால்களுக்கு இடையில் இந்த சமூகத்தில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணி இல்லை, ஒரு பெண் ஆளுமை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பல சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்ட நம் கல்லூரியின் இந்த சிறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பொறுப்பேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய நம் சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அனுசேகர் அவர்களை அறிமுகப்படுத்தி மேடையேற்றி அழகு பார்ப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றது திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியும் மகளிர் மையமும். நன்றி.